Question.
எந்த துறைமுகம் நாட்டின் முதல் பசுமை துறைமுகமாக அறிவிக்கப்பட்டுள்ளது?
Option A.
Jawaharlal Nehru துறைமுகம்.
Option B.
Kandla துறைமுகம்.
Option C.
Mormugao துறைமுகம்.
Option D.
Chennai துறைமுகம்.
The correct answer is.
Mormugao துறைமுகம்.
Question.
கடற்படைக்கு வழங்கப்பட்ட இரண்டாவது உள்நாட்டு ASW ஆழம் குறைந்த நீர்மூழ்கிக் கப்பல் எது?
Option A.
INS Vikrant.
Option B.
INS Androth.
Option C.
INS Arihant.
Option D.
INS Kalvari.
The correct answer is.
INS Androth.
Question.
உலகின் முதல் மூங்கில் அடிப்படையிலான உயிரி எரிபொருள் ஆலை எங்கு திறந்து வைக்கப்பட்டது?
Option A.
Kerala.
Option B.
Assam.
Option C.
Meghalaya.
Option D.
Arunachal Pradesh.
The correct answer is.
Assam.
Question.
எந்த நாடு ஆஸ்திரேலியாவுடன் பாதுகாப்பு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட உள்ளது?
Option A.
Indonesia.
Option B.
New Zealand.
Option C.
Papua New Guinea.
Option D.
Fiji.
The correct answer is.
Papua New Guinea.
Question.
சீனாவின் மெகா திட்டத்தை எதிர்கொள்ள இந்தியா எந்த மாநிலத்தில் மிக உயரமான அணையை கட்டி வருகிறது?
Option A.
Sikkim.
Option B.
Arunachal Pradesh.
Option C.
Himachal Pradesh.
Option D.
Uttarakhand.
The correct answer is.
Arunachal Pradesh.
Question.
தேசிய காலநிலை இடர் மதிப்பீட்டு NCRA விளக்க காகிதத்தின் முதன்மை நோக்கம் என்ன?
Option A.
உலகளாவிய வர்த்தக முறைகளை பகுப்பாய்வு செய்தல்.
Option B.
காலநிலை மாற்ற அபாயங்களை மதிப்பிடுதல்.
Option C.
தொழில்நுட்ப முன்னேற்றங்களை ஆய்வு செய்தல்.
Option D.
சர்வதேச உறவுகளை மதிப்பிடுதல்.
The correct answer is.
காலநிலை மாற்ற அபாயங்களை மதிப்பிடுதல்.
Question.
எந்த அமைப்புக்கு IRS அதிகாரி நிர்வாக இயக்குனராக நியமிக்கப்பட உள்ளார்?
Option A.
உலக வங்கி.
Option B.
சர்வதேச நாணய நிதியம்.
Option C.
ஆசிய வளர்ச்சி வங்கி.
Option D.
புதிய வளர்ச்சி வங்கி.
The correct answer is.
ஆசிய வளர்ச்சி வங்கி.
Question.
தனிநபர்கள் தங்கள் பெயரை சந்திரனுக்கு அனுப்ப அனுமதிக்கும் நாசாவின் திட்டத்தின் பெயர் என்ன?
Option A.
Apollo 11.
Option B.
Voyager.
Option C.
Artemis 2.
Option D.
New Horizons.
The correct answer is.
Artemis 2.
Question.
எந்த சட்டத்தின் சில முக்கிய விதிகள் உச்ச நீதிமன்றத்தால் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளன?
Option A.
தகவல் அறியும் உரிமை சட்டம்.
Option B.
வக்ஃப் திருத்தச் சட்டம்.
Option C.
நிறுவனங்கள் சட்டம்.
Option D.
திவால் மற்றும் திவால் சட்ட விதி.
The correct answer is.
வக்ஃப் திருத்தச் சட்டம்.
Question.
Tamil நாட்டில் உள்ள அரசுப் பள்ளிகளுக்காக செயற்கை நுண்ணறிவு, ரோபோடிக்ஸ் மற்றும் டிஜிட்டல் கருவிகளில் முன்னோடி திட்டத்தை எந்த அமைப்பு அறிமுகப்படுத்தியுள்ளது?
Option A.
NITI Aayog.
Option B.
UNESCO.
Option C.
Tamil Nadu அரசு.
Option D.
கல்வி அமைச்சகம்.
The correct answer is.
Tamil Nadu அரசு.
Question.
சமீபத்திய மோர்ட்ஃப் அறிக்கையின்படி, சாலை விபத்துகளில் எந்த மாநிலம் முன்னணியில் உள்ளது?
Option A.
Maharashtra.
Option B.
Uttar Pradesh.
Option C.
Tamil Nadu.
Option D.
Karnataka.
The correct answer is.
Tamil Nadu.
Question.
1 கோடி ஸ்வாமித்வா SVAMITVA சொத்து அட்டைகளை உரிமையாளர்களுக்கு விநியோகிப்பதற்கான இலக்கு ஆண்டு என்ன?
Option A.
2024.
Option B.
2025.
Option C.
2026.
Option D.
2027.
The correct answer is.
2026.
Question.
America, தென்கொரியா மற்றும் ஜப்பான் ஆகிய நாடுகளுக்கு இடையேயான முத்தரப்பு விமான மற்றும் கடற்படை பயிற்சியின் பெயர் என்ன?
Option A.
Malabar.
Option B.
Freedom Shield.
Option C.
Freedom Edge.
Option D.
Rim of the Pacific RIMPAC.
The correct answer is.
Freedom Edge.
Question.
Goa கப்பல் கட்டும் தளம் எந்த அமைச்சகத்தின் கீழ் அலுவல் மொழி செயலாக்கத்தில் சிறந்து விளங்கியதற்கான விருதை வென்றுள்ளது?
Option A.
Basha Gaurav Puraskar.
Option B.
Rajbhasha Kirti விருது.
Option C.
Hindi Seva Samman.
Option D.
Bhasha Ratna விருது.
The correct answer is.
Rajbhasha கீர்த்தி விருது.
Question.
சுதந்திர வர்த்தக பேச்சுவார்த்தைகளைத் தொடங்க இந்தியா EAEU உடன் எந்த ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டது?
Option A.
விரிவான பொருளாதார கூட்டாண்மை ஒப்பந்தம் சபா.
Option B.
சுதந்திர வர்த்தக ஒப்பந்தம் FTA.
Option C.
முன்னுரிமை வர்த்தக ஒப்பந்தம் PTA.
Option D.
வர்த்தகம் மற்றும் பொருளாதார ஒத்துழைப்பு ஒப்பந்தம் TECA.
The correct answer is.
சுதந்திர வர்த்தக ஒப்பந்தம் FTA.